அடுத்து என்னன்னு கேட்டா, இந்த இறைவன் எங்க இருக்கிறான்னு விஷயம் இருக்குல்ல, அதுக்கு நான் பதில் சொல்ல வேண்டியதில்லை. அவர் பல இடங்கள்ல இறைவன் எங்கும் இருக்கான்னு பேசியிருக்காரு. பல கிளிப்பை சேர்த்து ஜாயின் பண்ணி தான் போட்டோம். இந்த இடத்துல வந்து என்ன செய்யறாரு, அது அப்படி சொல்றது வழிகேடு அப்படின்ட்டாரு, முடிஞ்சு வச்சுக்கிற. அடுத்து என்னன்னு கேட்டா, அந்த குற்றவியல் சட்டம் Islam த்துல விபச்சாரத்திற்கு வந்து கடுமையான தண்டனை இருக்கு, எல்லாருக்கும் தெரியும். இந்த விபச்சாரம் செய்யறதுக்கு வந்து இவங்க சில வழிமுறைகளை வந்து சொல்லி தர்றாங்க. விபச்சாரம் செய்வதற்கு என்ன இல்ல, ஒரு பெண்ணோட ஒருத்தன் விபச்சாரம் செய்யறான். விபச்சாரம் செஞ்சான்னு சொன்னா மாட்டிக்கிட்டான். பதிமூணு விபச்சாரம் செஞ்சான் கையை மையமா போலீஸ்ல பிடிச்சு விட்டாங்க. அப்ப விபச்சாரம் செய்வதற்கு தண்டனை கொடுக்கணும்ல. அப்ப அவன் என்ன பண்றான்னு கேட்டா, அது என் பொண்டாட்டி அப்படிங்கிறான். விபச்சாரத்துல மாட்டான் ஒரு பெண்ணோட கையை மையமா மாட்டிட்டாங்க. நாலு சாட்சி மார்க் அடிப்படையில் நாலு சாட்சிகள்லாம் இருக்கிறாங்க. என்னடான்னு கேட்கும் போது, இல்லைங்க என் மனைவிங்கிறான். அவனை ஒன்னும் செஞ்சிடக்கூடாது, தண்டனை கிடையாது. ஏன்பா தண்டனை கிடையாது? அது சொல்றாங்க பாருங்க, உளவு கால ஹிய இம்ராத்தி, இவ என் பொண்டாட்டி என்று அவன் சொன்னால் லா ஹத்த அலைஹி, அவன் மீது இந்த ஹத்து என்கிற தண்டனை இல்லை. வலா அல சுஹூதி, சாட்சி சொன்னாங்கல்ல அவன் விபச்சாரம் செஞ்சாண்டு, அது அவதூறு வரும்ல, அவங்க மேல தண்டனை கிடையாது. எந்த அளவுக்கு லபித்தா அன்னஹா ஜௌஜத்தஹு ஃபலா ஹத்த, அதான் பஹருங்கிற கிதாப்ல இருக்குதான், ஒருத்தன் வந்து என் மனைவிதான் என்று வாதிட்டு விட்டாலேயே அவன் மீது ஹத்து கிடையாது. இன்கானத்து ஜௌஜத்தன் லில் கைரி, அவ வந்து இன்னொருத்த மனைவியா இருந்தாலும் சரி. எப்படி கேட்டா, ஒரு ஒரு பொம்பளையோட மாட்டிட்டான், அவன் பொண்டாட்டியே கிடையாது, வேற ஒருத்தனுக்கு தான் பொண்டாட்டி இருந்தாலும் வாயால பொண்டாட்டின்னு சொல்லிட்டா, பொண்டாட்டின்னு சொன்ன பிறகு எப்படி அவனை தண்டிக்கிறது? அப்படி சட்டம். இப்படி சொன்னா எவனாச்சும் விபச்சாரம் தண்டிக்கப்படுவானா? இந்த சட்டத்தை அப்படி பிரிந்தெடுத்து மக்கள்கிட்ட கொடுத்துருவீங்க, மாற்று அம்புட்டு பேர் என்ன பண்ணிடுவான், ஏன் பொண்டாட்டின்றுவான். அது அடுத்தவன் பொண்டாட்டி அப்படிதான் அர்த்தம். தெளிவான வாசகம், நான் வந்து கூட குறைய சொல்லல. லவித்தா முதல்ல பாத்துக்கிறங்க, ஒருவன் வாதிடுவானையானால் அன்னஹா ஜௌஜத்துஹு, இவள் என் மனைவி என்று வாதிடுவாளையானால் ஃபலா ஹத்த, அவனுக்கு தண்டனை கிடையாது. ஒயின் கானத்து ஜௌஜத்தன் லில் கைரி, அவள் இன்னொருவனுக்கு பொண்டாட்டியா இருந்தாலும் சரி. ஒலா யுகல்லபு யுகாமத்துல் பையினா, ஆதாரத்தை கொண்டு வா என்று கேட்கக்கூடாது. இன்னொருத்தவன் பொண்டாட்டிங்கிறா என்னடா இப்ப ஆதாரம் கேட்கக்கூடாதான், சொல்லிட்டாலே போதுமா அப்படிங்கிறாங்களே. இது என்ன மார்க்கம் இது? இந்த மாதிரி ஒரு சட்டம் மார்க்கத்தில் இருக்க முடியுமா? Quran ல இப்படி இருக்குமா? நபி வழியில் இருக்குமா? Quran நபி வழிக்கு தப்சீராகத்தான் மதுஹப் நூல்கள் இருக்குன்னு சொல்லி சொன்னீங்களே, இதான் Quran உக்கும் Hadhees உக்கும் உள்ள சட்டம் தப்சீரா? இப்படி இருந்தா உலகத்துல எவனையாவது விபச்சாரத்தில் தண்டிக்க முடியுமா? மாற்ற எவனா இருந்தாலும் நெஞ்சிருவான், பொண்டாட்டின்ற வேண்டியதான். அடுத்த பொண்டாட்டியா இருக்கலாம், கல்யாணம் ஆகாதவளா இருக்கலாம், அவ எவ்வளவு வேண்டாலும் இருக்கலாம். அதுல ஆதாரம் காட்ட வேண்டியது இல்லையா? ஒரு போலியா கூட ஒரு காப்பியை கொண்டாந்து காட்ட தேவையில்லை, பேப்பரை. நான் பொண்டாட்டி அவ்வளவுதான், பேசாம போலீஸ் போயிட்டே இருக்க வேண்டியதான். இவ்வளவு அற்புதமான ஒரு சட்டம் நாட்டில இருந்து உருப்படுமா? அது யூரோப்புல நாச, அதை விட நாசமா போயிடும். மேற்கத்திய நாடுகளை விட கேடுகட்ட விபச்சாரங்களும் ஒழுக்க கேடுகளும் மலிஞ்சு போயிருமா இல்லையா? இப்படியான ஒரு இதை ஒரு கிதாபுன்னு சொல்லி மதரசால வச்சுக்கிட்டு சின்ன பசங்களை வச்சுக்கிட்டு ஓதி கொடுத்துட்டு இருக்கிறீங்க. அதுதானே கேள்வி.
அன்பானவர்களே, எந்த ஒரு விஷயத்தையும் ஒருவர் சொன்னதாக கூறும் பொழுது அதுக்கு முன்னால் என்ன சொன்னாங்க, பின்னால் என்ன சொன்னாங்க, அப்படி கவனிச்சு சொல்லணும். அவசரப்பட்டு பாதியை மட்டும் வச்சு முடிவெடுக்கலாமா? உன் பேர் என்னப்பா? அல்லான்னா உடனே அடி அல்லா பிச்சன்னு சொல்ல போனா முடியல. அந்த அளவுக்கு அவசரப்பட்டு சில பேர் அடிச்சு போடுறது என்ன. அந்த மாதிரி இவர் என்ன கொலை செய்யறேன்னு சொன்னாருங்க. என்ன பாருங்க கிளிப்பு, நான் கொலை செய்வேன் அவ்வளவுதான். அதுக்கு அடுத்து பார்த்தா என்று என்னை மிரட்டினான்னு இருக்குது, நான் கொலை செய்வேன், இப்படி எல்லாம் அறகுறையா. இப்ப இது பாருங்களேன், இந்த சோழ பேசணும் சொன்னாங்களே, அதுக்கு அதான் உதாரணம். அங்க வந்து இறந்து போனவங்க Quran ஓதுறது ஹராம் கூடாதுன்னாங்க. ஹராம் சொன்னா ஆதாரம் நாங்க அதுக்கு அப்படிக்காக தானே செய்வோம். மார்க்கத்துல அல்லாஹு தாலா எதை ஹராமா சொன்ன நான் விளக்கம் செய்யறேன், அந்த விளக்கத்தை உங்க பார்த்தானே தெரியல. ஆனா ஒரு வகையில சந்தோஷம், நம்முடைய பயனெல்லாம் ரொம்ப நம்ம மக்களை விட அவங்க தான் அதிகமா கேட்கறாங்கிற ஆகி போச்சு. அந்த வகையில ரொம்ப சந்தோஷப்படுறோம். அல்லாஹு தாலா நேர்வழி காட்டுவான்னு வைங்களேன். இப்ப என்னன்னு கேட்டா இப்ப என்னன்னு கேட்டா நம்ம அதோடைய தொடர்ச்சியே இருக்குது, அது தொடர்ச்சியை விட்டு விட்டாங்க. என்னது அதுல சொல்றோம், அல்லாஹு தாலா பெண்களை எல்லாம் யார யாரா நிக்க பண்ணக்கூடாது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஹுர்மத் அலைக்கும் உம்மஹாத்துக்கும். அவ அப்படிங்கும் போது யாரா பண்ணுவாங்க, அப்ப மத்த பெண்களும் கூடும். அப்ப ஹராமானது இருக்குது, எந்த பெண் கூறப்படலையோ அவங்க ஹலாலு. அப்ப சாப்பிடுற விஷயத்தை அல்லாஹ் சொல்றான், எது கூடும் எது கூடாது, அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? ஹுர்ரிமத் அலைக்கும் மைத்தத்து வத்தமு அப்படின்னு பட்டியல் போடுறான். இதுவெல்லாம் உங்களுக்கு கூடாது, இப்ப மத்ததெல்லாம் கூடும். உதாரணம் கூட சொல்றேன், அங்க பாலானம்னு ஒண்ணு வைப்பாங்க அங்க வீடியோ பத்துக்கு, அது கூட சொல்றேன், பாலானம் கூடுமா கூடாதா? அல்லாஹ் தாலா தடை செய்யலையில கூடும், அவ்வளவுதான். அப்ப பாலானம் கூடும் என்பதுக்கு ஆதாரம் தாண்டா எங்க போறது? இது எல்லாம் விளக்கு எல்லாம் இதுல வருது, அதெல்லாம் பார்க்கல. நம்ம கேட்ட பிரியாணி சாப்பிட்டோம், ஒரு ஆள் கேட்கிறாரு பிரியாணி சாப்பிட்டு என்ன ஆதாரம்டாரு. இப்ப நீங்க உடனே ஆதாரமா கொண்டு வரீங்க Quran Hadhees ல. அல்லாஹ் எது ஹராம் சொல்லி இருக்கிறானோ அதுல கட்டுப்படுதாப்பா? இல்ல இல்ல கூடும் அப்படிதான் சொல்லுவீங்க. இதான் நான் அங்க சொல்றேன், அதுக்கு இதுக்கு என்ன இருக்கு? ஆனா நீங்க உருவம் இருக்கிறங்கிறது இல்லாத ஒரு கருத்தை கொண்டு வரீங்க Islam த்துல, அதுக்கு ஆதாரத்தை தாங்க. என்னன்னா அங்க சொன்னது இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கா? அங்க அப்படி சொன்னார், இங்க இப்படி சொன்னார், அங்க கேட்டா கரெக்ட் தான், தப்பா? ஒரு விஷயம் ஒரு ஆள் ஹராம்ங்கிறாரு, இந்த விஷயம் மார்க்கத்தை செய்யக்கூடாங்கிறாரு, ஆதாரம் கேப்பமா இல்லையா? ஆதாரம் நாங்கன்றோம். இப்ப நீங்க மார்க்கம் இல்லாத ஒண்ணு கொண்டு வர்றீங்க, ஆதாரம் நாங்கிறோம். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குதுல. இப்ப ஒரு ஆளு சொல்றாரு அல்லாவுக்கு தலை இருக்குங்கிறாரு, நான் இல்லங்கிறேன். இல்லங்கிறது ஆதாரம் தான்டா இருக்குன்னு ஆதாரம் தான், தலை இருக்குன்னு சொன்னீங்கல்ல ஆதாரம் தான் கேட்பேன். Quran ல தலை இருக்குன்னு இல்ல, அதனால தலை இருக்கிறது அவர் சொல்லிட்டு போனாக்கா சரியாகுமா? அல்லாஹ் அஞ்சு கைன்றாரு, நான் இல்லன்ட்டேன். அஞ்சு கை இல்லைங்கிறது ஆதாரம் தான் என்கிட்ட கேட்டாக்கா அஞ்சு கைண்டு இருக்கிறவங்க ஆதாரம். ஒரு பையனை பிடிச்சி வந்து சில பேர் அஞ்சு கையெல்லாம் வருது, இவனுக்கு அஞ்சு கை இருக்குத இருக்குதுல, அவனுக்கு அஞ்சு கை இருக்கு, சரிதான் ஆதாரம் இல்ல இருக்குது காட்டிட்டா ரைட்டு, இல்லண்டா என்ன செய்யுது? அப்ப யாரு இந்த விஷயத்துல மார்க்கத்தை இல்லாத விஷயத்துல உண்டுன்னு சொன்னாரோ அவர் ஆதாரத்தை கொண்டு வரணும்.
மார்க்க சட்ட பிரச்சனையில இது ஹராம் கூடும் கூடான்னு சொன்னா அவங்க ஆதாரம் கொண்டு வரணும். அங்க பேசுறது கரெக்ட் தான், இங்க கேட்டது சரிதான். இல்லண்டாக்கா ஒரு ஆள் தலை இருக்கும் பாரு, அஞ்சு தலை இருக்கும் பாரு, அஞ்சு கை பத்து கை இருக்கும் பாரு, எல்லாம் இல்ல மறுப்பேன் ஆதாரம் கேட்பாரு. பத்து கை இல்லைன்றீங்கல்ல ஆதாரம் வாங்க பாரு, ஆதாரம் லைசக்கு மிதிலி செய்யும், அதை வச்சுதான் சொல்றேன். இல்ல பத்தி ஆதாரம் இல்ல இல்ல பத்து கைக்கு அப்ப பத்து கை உண்டு அவர் சொல்றாரு. கரெக்டா இருமா? அல்லாவுக்கு பத்து கை ஆயிருமா? என்ன பேசுறீங்க? அதனால அங்க பேசுறதுங்கிறது கரெக்ட் தான், அது கரெக்டா எல்லாத்தையும் கேட்கணும். அரைகுறையா பேசினா இப்படித்தான் ஆகும், நான் கொலை செய்வேன் மறுநாள் தான் ஆகும். அதனால எதுவுமே சரியா பாருங்க. அவங்க நம்முடைய வசனம் கலாலா விஷயத்தை கேட்டாங்க. ஆக தகுதி இல்லாதவர் தான், Quran உக்கு தகுதி இல்லாதவர் தான் விளக்கம் எழுதியிருக்கிறார் அப்படிங்கிற நிரூபிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கோம் காலையில இருந்து. கலாலாவுல ஒரு வசனம் மாற்றப்பட்டிருந்தாங்க, எப்படி சொன்னீங்கன்னு கேட்டோம், சொல்லல. அதே போல முஅல்லஃபத்து குலூபுஹும் அப்படிங்கிற ஜகாத் கொடுக்கலாம் நீங்க தவறான Hadhees சொன்னீங்க, எப்படி கேட்டோம் சொல்லல. அப்ப பதில் சொல்ல முடியலன்னு சொன்னா தகுதி இல்லாதவர் தான் அந்த மொழியாக்கத்தை செய்திருக்கிறாங்க, நிரூபிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இதை விட்டு விட்டு ஹஜ்ஜுக்கு போனாங்களோ பொம்பளைங்கிறாங்க. நான் கேட்ட கேள்விக்கு ஹஜ்ஜு போனதா பதிலு? புகாரிக்கு என்னங்க நீங்க Hadhees கொண்டு வந்தீங்க, அந்த கருத்து இல்லைங்கன்னு சொன்னா ஒரு பெண்மணி ஹஜ்ஜுக்கு போனாங்கல்ல அப்படின்றா அது பதிலா? அது கே சம்மந்தம் எல்லாம் பெரியவங்க நேரம் இல்லைன்றாக்கா நீங்க நேரம் எடுத்துக்கிறீங்க, அதுக்காக வேண்டி நேரத்தை கழிக்கணுங்கிறதுக்காக வேண்டி சம்மந்தம் இல்லாத பேச வேணாம். கேள்வி நீங்க எழுதுனதை வச்சிருக்கிறேன், யாரோ எழுதுனா கேட்கிறேன், நீங்க எழுதுனது நான் நேரில் வந்து கேட்கிறேன், ஏன் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க? அது போலங்க ஒரு பெண்ணுக்கு மன விலக்கு கொடுக்கிற உரிமை இருக்குன்னு சொன்னீங்க, ஆணை போல் உரிமை இருக்குன்னு சொன்னீங்க, சம்பந்தம் இல்ல அது சொல்லியிருக்கேன்னு சொன்ன அதுக்கு ஏதாவது விளக்கம் கொடுத்தீங்களா? இல்ல. அது போல அலிஃப்லாமீமுக்கு நீங்க என்ன விளக்கம்? நான் கேட்ட பதில் சொன்னீங்களா? அந்த காலத்து அரபிகளுடைய வழக்கம் அதைத்தான் இறைவன் சொல்லியிருக்கிறார். நீங்க அந்த காலத்து அரபு வழக்கம் என்றால் ஒரு அரபி இப்படி சொல்லி இருக்கிறார் என்ற ஆதாரம் கேட்டான சொன்னீங்களா? அதனாலதான் சொல்றேன், பதில்ங்கிற பேர்ல நாளைக்கு இதெல்லாம் பதில் சொன்னா பதிலாகாது. இப்ப நீங்க பதில் பேர்ல ஒண்ணு சொன்னீங்க, நான் கேட்டிருக்கிறேன். என்ன கேட்டிருக்கேன்? அந்த காலத்து இலக்கியவாதிகளுடைய மரபு. நீங்க ஒரு இலக்கியவாதி இப்படி சொல்லியிருக்கிறோம், ஒரு ஆதாரம் காட்டுங்க. இல்லைன்னா பொய் தானே, ஏன் பொய்ய பதிவு பண்றீங்க? அப்பாவி மக்கள் ஏன் இது சொல்றீங்க? ஒதுங்கிடணும். ஒண்ணு பதில் சொல்ற மாதிரி இருந்தாக்கா எழுதணும், தப்சீர்ல தவறான கருத்து இருந்தாலும் சுட்டி காட்டுவோம், பதில் சொல்ல தெரியணும், இல்லைன்னா ஒதுங்கணும். அதான் முறை. இது சம்பந்தம் எல்லாம் ஹஜ்ஜுக்கு அந்த பொம்பளை போனாங்க, இவங்க இப்படி வந்தாங்க, இதெல்லாம் பதில் ஆகாது. நான் கேட்ட கேள்வி அப்படியே இருந்து கொண்டு இருக்கிறது. நீங்க எழுதின பிரச்சனை அதான் பிரச்சனை. யாரோ எழுதினாங்கன்னு சம்பந்தம் சொல்லிட்டு இருக்கிறீங்க, நீங்க எழுதின தப்புன்னு நான் நேரடியா சொல்லிட்டு இருக்கேன், பதில் சொல்லவே இல்லை. அப்ப இல்லை என்ன வழங்குது? பதில் இல்ல. அப்ப பதில் இல்லைன்னு சொன்னா ஏன் தமிழாக்கம் பேர்லாம் இறங்கணும்? பேசாம மத்தவங்க சொல்ற கேட்டு நடந்து போய்கிட்டே இருக்கலாம், இவ்வளவு தேவையில்லை. ஆய்வு செய்யறதா பதில் சொல்லி ஆகணும். அதே போல இந்த இன்னொரு விஷயம் சொன்னாங்க, அலிஃப்லாமிங்கிறது அப்படி ஏதாவது சொன்னாக்கா சாபா பெருமக்கள் கேட்டிருப்பாங்கல்ல, இங்க என்ன சாபா பெருமக்கள் அர்த்தம் தெரியல. இது அரபி இலக்கியவாதிகள் சல்லதாசன் சொன்னாங்களா? சாபா கேட்டு சல்லதாசன் பதில் சொன்னாங்களா? அப்படி இல்லை இல்ல. அப்ப எப்படி முடிவுக்கு வந்தீங்க இத? அப்ப சல்லதா அலிசன் சொன்னா அப்படியே நம்பினாங்க. ஆமா, அதுதான் நம்பிக்கை. எல்லாமே அறிவுபூர்வமா இருந்துச்சு. அப்ப இது மட்டும் தான் அறிவுபூர்வமா இல்லையோ? நான் கேட்கிறேன், இப்ப மரியம் அலைஹிஸ்ஸலாத்து ஈசா பிறந்தாலும் Quran சொல்லுது, இது அறிவுபூர்வமா எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதா? இப்போ ஒரு பொம்பளைன்னு சொன்னா எனக்கு வந்து எந்த ஆணும் இல்லாம நான் பிள்ளை பெற்றுட்டேன், இப்ப நான் ஒப்புக்கொள்வோமா? அறிவுக்கு பொருந்துதா? Quran ல இருக்குதுல. அப்ப சஹாபாக்கள் எப்படி ஏற்றுக்கொண்டாங்க? நபின்னு நம்பிட்டாங்க. அவங்க சொன்னா உண்மையா இருக்கும், அல்லாஹ் சொன்னாதான் சொல்லுவாங்க, அந்த நம்பிக்கை தான். அதே போல சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சம்பவம் வருது. கண்மூடி கண் திறப்பதுக்கு முன்னால ஜின்னு கொண்டு வந்து சிம்மாசனத்தை கொண்டு வந்து சேர்க்குதுன்னு சொல்லிச்சு. அப்புறம் நல்லடியார் சொன்னாரு, கேட்டாரு அப்படின்னு போல செஞ்சு காமிச்சிட்டாரு. இந்த கட்டத்துல அது எப்படி கொஞ்ச நேரத்துல முடியும்? அறிவு ஏற்றுக்கொள்ளுதா? ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வோட வசனம்ங்கிறாங்க, நம்புறோம். அப்படிதான் சஹாபாக்கள் நம்புனாங்க. எல்லாத்தையும் அறிவுபூர்வமா ஒப்புக்கொண்டாங்க. அறிவுலாம் மட்டும் அறிவு அறிவுபூர்வமா இல்லைங்க, அல்லாஹ்வோட ரசூல் சொன்னா ஒப்புக்கொள்வோம். அப்படிதானே மேராஜுக்கு போனான்ட்டு இருக்குது, சுபஹானல்லதி அஸ்ரா பி Abdeen இருக்குது, போயிட்டு வந்தாங்கல்ல, அறிவுபூர்வமா ஏற்றுக்கொள்ள முடியுமா? நபி சொன்னாங்க நம்புறோம். அப்படிதான் அறிவுலாம் நபி சொன்னாங்க நம்புனாங்க. என்னமோ மத்ததெல்லாம் அறிவுபூர்வமா ஏற்றுக்கொண்ட மாதிரி இது மட்டும் தான் பிரச்சனை மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க. அர்த்தம் இல்லைன்னா கேட்டிருப்பாங்கல்ல, மத்தவங்க எல்லாம் குறை சொல்லி இருப்பாங்கல்ல, மத்தவங்க குறை சொன்னா எல்லாத்தையும் தான் சொல்லுவாங்க. ஒரே நேரில் எப்படி போயிருக்க முடியும் கேட்டிருப்பாங்க, எல்லாம் சொல்லதானே செஞ்சா நம்புனாங்கல்ல. இப்படித்தான் எல்லா விஷயமும். அதனால அல்லாஹ் வந்து இது வார்த்தை வெறும் அர்த்தமே இல்லாத சொற்களா தான் மத்தவங்க எல்லாம் சொல்லிட்டு போட்டேன். ஆனா அல்லாஹ் அப்படி செய்ய மாட்டான். நீங்க மத்தவங்க வழக்கமா இருந்தா ஆதாரம் காட்டுங்க, இல்லைன்னா பொய்யாயி போச்சு, இல்லாத ஒரு தகவலை நீங்க பதிவு பண்ணிருக்கிறீங்க, இல்ல ஆதாரம் காட்டாங்க. ஒரு புலவர் இப்படி செய்திருக்கிறார் காட்டுங்க, பதில் சொன்னாங்கிறீங்க. நான் இப்படி ஒரு கேள்வி கேட்டேன்னா நீங்க ஆதாரம் காட்டினாதான் பதில் சொன்னது ஆகும். இப்படி எத்தனையோ கேள்வி கலாலா விஷயத்துல கேட்டோம், இன்னும் பதில் சொல்லல. அப்ப அதனால இருந்துக்கிறேன். அடுத்து என்னன்னு கேட்டா பொருத்தம் இல்லாத வசனங்கள் அப்படின்னு ஒண்ணு போட்டுக்கிறாங்க. அதுல வந்து வசனத்தை வந்து எப்படி தீர்மானிக்கணும் ஒவ்வொரு சொல்றாங்களாம். அத ஒவ்வொரு வசனமும் இப்படி முழுமை பெறும் வாசகம், அப்பதான் அது அறிவுபூர்வமானது. இப்படி சொல்லலாமா? இப்படி இருந்தாதான் அறிவுபூர்வமானு சொன்னா வசனம் இல்லாத ஒரு வசனமாக இல்லாத ஆயத்து இருக்குது. அதாவது வசனம் தான் வாசங்கிற அடிப்படையில் உங்கள்கிட்ட சொல்றேன். வாசகம் இல்லைங்க, ஆனா Quran உடைய வசனங்க அப்படி இருக்குதுங்க. அவங்க ஒப்புக்கொள்ளப்பட்டதுல இருக்கு. உதாரணத்துக்கு அல்ஹம்து சூரா ஏழு வசனம் அல்லாஹ் Quran சொல்லிட்டான், வலக்கத் ஆத்தேனாக சபஅம் மினல் மசானி அல்லாஹ் சொல்லிட்டான். சபுல் மசானினா என்ன? ஏழு வசனங்கள் உள்ள சூரா. சல்லல்லாஹு சொல்லிட்டாங்க சபுல் மசானிங்கிறது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அபூ சயீத் இப்னு முஅல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை கூப்பிட்டு சொன்னாங்க. அவங்க தொழுதுட்டு வந்தாங்கல்ல, அவங்க கூப்பிட்டாங்க, லேட்டா வந்தாங்க, நான் தொழுதுட்டு இருந்தேன்னாங்க. இப்ப நபி நாம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அல்லாஹ் Quran ல சொல்லி இருக்கிறானுங்க, யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஜீபு லில்லாஹி வலிர் ரசூல் இதா தஆக்கும், இறை நம்பிக்கையாளர்களே அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அழைச்சிட்டா நீ வந்துட வேண்டியதானே அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கு அடுத்து சொல்றாங்க. இப்ப அல்லாஹ் தஆலா வசனத்தை ஒரு சூரா தந்திருக்கிறான், அதுல ஏழு வசனங்கள் புகார்ல இருக்குது, ஏழு வசனம். இப்ப அர் ரஹ்மான் ரஹீம் அது வாசகம் அல்ல வசனம் தான். மாலிக் யௌமித்தீன் வாசகம் அல்ல வசனம் தான். அப்படி வாசமா இருந்தாதான் அறிவுக்கு பொருந்தும். அப்ப அறிவுக்கு பொருந்தா சலாம் சொல்லிட்டாங்களா? நீங்க என்ன நிர்மாணிக்கிறீங்க? இந்த அதிகாரத்தை உங்களுக்கு தந்தது யார்? அதான் எங்க கேள்வி. நீங்க எழுதிருக்கீங்கல்ல, இந்த அதிகாரத்தை தந்தது யார் அப்படிங்கிறது. அடுத்ததாக அசிங்கத்தை பத்தி இவங்க ஒரு சில விஷயங்கள் சொல்றாங்க. அவங்க தப்சீர்கள் எழுதியிருக்கிறாங்க. ரெண்டு குடும்பத்தார் பக்கத்தை உட்கார்ந்து சாப்பிடலாங்கிறாங்க. ரெண்டு குடும்பத்தார். அதுக்கு என்னன்னா லைசலமா ஹர்ஜுங்கிற அந்த வசனத்துக்கு விளக்கம் கொடுக்கறாங்க. முன்னூத்தி எழுபத்தி ஆறு பிறர் வீடுகளில் சாப்பிடுதல். ரெண்டு குடும்பம் என்ன அர்த்தம்? ஆண்கள் பெண்கள். அப்ப அந்த ஆண்கள் பெண்கள், இந்த ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் உட்கார்ந்து சாப்பிடுவாங்க. அவர் மனைவி இவர் மனைவி எல்லாம் உட்கார்ந்து சாப்பிடுவாங்க. இது என்ன நாகரிகமா பண்பாடா? இது அசிங்கம் இல்லையா? என்ன தர்ஜமாவில போய் இதை எழுதி வச்சிருக்கிறீங்க? தர்ஜமாவில இப்படிப்பட்ட அசிங்கம் எழுதி வச்சிருக்கிறீங்க. அப்ப நீங்க என்ன அசிங்கம் அசிங்கம் சம்பந்தமில்லாத தலைப்புல தலைப்பா இருந்தா பேசாம பிரச்சனை இல்லை.
அன்பிற்குரிய சகோதரர்களே, என்னுடைய தமிழாக்கத்தில் அசிங்கம் இருக்குன்னு முத முதல்ல அசிங்கத்தை சொல்லியிருக்கிறாங்க. என்ன அசிங்கம்? ரெண்டு குடும்பத்தார் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுறது பயங்கரமான அசிங்கம்னு சொல்லி. இப்ப கழுதையுடைய இதை எடுத்து கொண்டாந்து நுழைத்துக் கொள்வது அசிங்கம் இல்லை. வெட்டி போட்ட ஒரு ஆணுடைய உறுப்பை எடுத்து கொண்டு வந்து அது மிருகத்தினுடைய உறுப்பா இருந்தாலும் சரியே அப்படிலாம் இருக்கு. அதை கொண்டாந்து ஒரு பெண் வந்து ஹஜ்ஜிக்கு போயிருக்கும்போது, அதுவும் ஹஜ்ஜிக்கு போயிருக்கும் போது இப்படிலாம் செஞ்சா அது ஒண்ணு சட்டம் வேற இதுல, அதனால வந்து என்ன இல்ல தப்பு இல்லை என்கிற மாதிரி உள்ளது. ஓரின சேர்க்கையில ஈடுபடலாம் என்பது, மிருக புணர்ச்சி செய்யலாம் என்பது, புணத்தோட புணர்ச்சி செய்யலாம் என்பது, ஏன் விபச்சாரத்துல மாட்டிக்கிட்டு ஏன் பொண்டாட்டி தான் என்று சொல்லலாம், இதெல்லாம் வந்து அசிங்கம் இல்லை. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப விருப்பத்தக்க அழகான விஷயங்கள். எது ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுறது என்னவா இருக்கு? அசிங்கம். பாத்துக்கிறீங்க. அதாவது அசிங்கத்தை வெறுக்கக்கூடியவரா இருந்தா எதை வெறுக்கணும்? இதையில வெறுக்கணும். இவ்வளவு அசிங்கத்தை சொல்றாங்க, வெச்சு தலை குனிற அளவுக்கு ஆகுத. அந்த தப்சீருக்கு சொன்ன மாதிரி.